பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் Pachaitamilan நேயர்களே, இன்றைக்கு நம்முடைய சிறப்பு நேர்காணலுக்கு மதுரை உயர்நீதிமன்றத்துடைய வழக்கறிஞரும் உலக தமிழ் பாராளுமன்றத்துடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் புனித தேவகுமார் அவர்கள் இன்று நம்முடைய அரங்கத்துக்கு வந்திருக்கிறார்கள். அவரிடம் நிறைய கேட்போம், வாருங்கள். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் ஐயா. நல்லா இருக்கும்.
அது என்ன சார், உலக தமிழ் பாராளுமன்றம் ஒரு அமைப்பு வந்து நாங்கள் இப்போ தான் கேள்விப்படுறோம்.
நிச்சயமா
அதை பற்றி கொஞ்சம் எப்படின்னு சொல்லுங்களேன்.
சொல்றேன் ஐயா. நான் என் பேர் வழக்கறிஞர் மா புனித தேவகுமார். சொந்த ஊர் கன்னியாகுமரி மாவட்டம் குளித்துறை அருகில். மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணியாற்றி கொண்டிருக்கிறேன்.
ஓகே.
அதாவது இன்றைக்கு உலகில் 160 நாடுகளில் 14 கோடிக்கு அதிகமான தமிழ் மக்கள் வசித்து வருவார்கள். உலகில் முதலில் தோன்றிய மொழி தமிழ், முதலில் தோன்றிய இனம் தமிழ் இனம். தமிழ் மொழியிலிருந்து அனைத்து மொழிகளும் உருவானது. ஆனா ஒரு காலத்துல தமிழர்கள் தெற்கு ஆசியாவையே ஆட்சி செய்தார்கள், ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் காலத்துல. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு பெற்ற தமிழினத்திற்கு இன்றைக்கு தமிழனுக்குன்னு சொல்றதுக்கு நாடு எதுவுமே இல்லை. ஆனாலும் கூட பரவாயில்ல, நாடு இல்லாவிட்டாலும் பிரச்சனை இல்லை. தமிழர்களின், உலக தமிழர்களின் பிரச்சனைகளை எடுத்து கூற ஒரு அவை, ஒரு அமைப்பு வேண்டும். அந்த நோக்கத்தோடு தான் நாங்கள் இந்த உலகத்தமிழ் பாராளுமன்ற அமைப்பை உருவாக்குறோம். குறிப்பாக 2018ஆம் ஆண்டு மதுரையில் வைத்து இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டது.
ஓ, இப்போ 2018 தான் ஆரம்பிச்சிருக்கீங்க
2018ல தான் இந்த உலகத்தமிழ் பாராளுமன்றம் உருவாக்கப்பட்டது.
அமைப்பு. சரி.
அதுக்கு முன்னாடி இதுக்கு ஒரு தாய் அமைப்பாக உலகத்தமிழ் வழக்கறிஞர் பேரவைன்னு ஒரு அமைப்பை செயல்படுத்தி வந்தேன்.
வழக்கறிஞர்
உலகத்தமிழ் வழக்கறிஞர் பேரவை WTAF.
பேரவை. Okay.
2012ஆம் ஆண்டு முதல் அந்த அமைப்பு செயல்பட்டு வந்தது.
வழக்கறிஞர் பேரவைன்னா அதில் இருக்கிறவங்க எல்லாருமே வழக்கறிஞராக இருப்பாங்களா?
தமிழ் வழக்கறிஞர்கள்.
எல்லாருமே.
ஆமா, அந்த அமைப்பு உருவாக்குறதுக்கு எதுக்கு காரணம்னா, ஈழத்தில், இலங்கை தீவின் தமிழ் ஈழத்தில் நடைபெற்ற தமிழ் இன படுகொலை காரணம்.
ஓகே. ஓ,
அந்த படுகொலையால் பாதிக்கப்பட்ட தமிழ் வழக்கறிஞர்கள் நாங்கள் சிலர் சேர்ந்து, வழக்கறிஞர்களான நாம் தமிழ் சமூகத்துக்கு என்ன செய்யலாம் அந்த சிந்தனை அடிப்படையில் தமிழ் உணர்வுடைய வழக்கறிஞர் ஒருங்கிணைத்து அந்த அமைப்பை உருவாக்கி ஆரம்பத்தில் கருத்தரங்குகள், நிகழ்ச்சிகள், பயணங்கள், ஒவ்வொரு பகுதியில் உள்ள தமிழர்களை தெரிஞ்சு வைக்கிறதுக்கான செயல்பாடுகள் உருவாக்கணும். ஆண்டுதோறும் கருத்தரங்குகள், நிகழ்ச்சிகள், விழாக்கள் நடத்தணும். அதன் தொடர்ச்சியாக 2018ஆம் ஆண்டு மதுரையில் வைத்து இந்த உலகத்தமிழ் பாராளுமன்ற அமைப்பை உருவாக்கணும்.
அதுக்கு நீங்கள் பொதுச் செயலாளர், தலைவர் யார் அப்போ அதுக்கு?
நான் பொதுச் செயலாளராக இருந்தேன். தலைவராக ஜெர்மனி நாட்டை சார்ந்த தமிழ் மரபு அறக்கட்டளையின் தலைவர் அம்மா சுபாசினி அம்மாவை தலைவராக நியமித்தோம். அந்த அம்மா தான் அன்னைக்கு வந்திருந்தாங்க. 2018 மதுரை உயர்நீதிமன்றம் பக்கம் அருகில் உலகநேரி அமிர்தா பள்ளிக்கூடத்தில் நடைபெற்ற உலகத்தமிழ் வழக்கறிஞர் பேரவை மாநாட்டில் இதை நடத்தினோம். துணை துணை செயலாளராக ஆஸ்திரேலியாவை சார்ந்த அடிலைடை சார்ந்த ஐயா பொறியாளர் லாரன்ஸ் அண்ணாதுரை அவர் ஐயா துணை செயலாளர். பொருளாளராக இலங்கை சார்ந்தவரும் தற்போது திருச்சியில் வசிப்பவரும் மருத்துவ கலாநிதி ஐயா வேத யோகநாதன் ஐயா பொருளாளர். இவங்களை உருவாக்கி இது பண்ணோம்.
இந்த மாதிரி ஒரு குழுவாக சேர்ந்து நீங்கள் இது பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், ஒரு குழுவாக நாங்கள் உருவாக்கணும். உலகத்தின் பல நாடுகளில் உள்ளவங்க அதில் நிர்வாகிகளாக இருக்கிறாங்க. மொரிசியஸ் தமிழ்ச்சங்க பொது தலைவர், இன்னும் பலரெல்லாம் அதில் இருக்கிறாங்க. ஏறக்குறைய 71 நாடுகளில் இந்த உலகத்தமிழ் பாராளுமன்ற அமைப்புக்கு கிளை அமைப்புகள் இருக்கின்றன.
சரி சரி சரி. இது ஆரம்பித்ததனுடைய நோக்கம் என்ன?
நோக்கம் என்னன்னா, ஒவ்வொரு பகுதியில் இருக்கிற தமிழர்களின் பிரச்சனைகளை எடுத்து கூறுவதற்கான ஒரு அவையாக நாங்கள் இந்த அமைப்பை உருவாக்கணும்.
அதாவது ஒவ்வொரு நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை
ஒவ்வொரு நாட்டில் உள்ள பிரச்சனைகளை எடுத்து கூறும் அவை. ஆமாம், அந்த வகையில் ஒவ்வொரு நாடுகளையும் நாங்கள் ஒருங்கிணைச்சிட்டு இருக்கிறோம். இந்த அமைப்பின் மூலம் ஒவ்வொரு அந்தந்த பகுதியில் உள்ள பிரச்சனையை எங்களை மாநாட்டின் போது சொல்லுவாங்க. நாங்களும் பயணங்கள் மூலம் அந்தந்த பகுதிகளுக்கு போயிருக்கோம். பல நாடுகளுக்கெல்லாம் நாங்கள் போயிருக்கோம். எங்க மாநாட்டுக்கும் பல நாடுகளை சேர்ந்த அறிஞர்கள், அங்குள்ள தலைவர்கள்லாம் வந்திருக்கிறாங்க.
இதனுடைய செயல்பாடுகள் என்ன சார், எப்படி போயிட்டு இருக்கு?
செயல்பாடுகள் உண்மையை சொன்னா ஒரு பெரிய ஒரு செயல்பாடை நாங்கள் செய்திருக்கிறோம். இந்தியாவில் கடந்த 32 ஆண்டுகளுக்கு மேலாக அகதிகளாக வசித்து வருகிற இலங்கை தமிழ் அகதிகளுக்கு இந்திய குடியுரிமை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக, 12 ஆண்டுகளுக்கு மேலாக நாங்கள் தொடர்ந்து செயல்படுத்திட்டு இருக்கோம். குறிப்பாக தமிழ்நாட்டிலேயே இலங்கை அகதிகளுக்கு குடியுரிமை கொடுக்கணும்னு முதலில் குரல் எழுப்பு நாங்கள் தான்.
சரி.
தற்போது இருக்கிற அரசியல் கட்சிகள், தமிழ்நாட்டில் இருக்கிற பெரிய அரசியல் கட்சிகள் கூட அப்போ யாருமே குரல் கொடுக்கல. அவங்க எல்லாம் இவங்களை இலங்கைக்கு அனுப்பணும், அங்க இவங்களுக்கு தனிநாடு வாங்கி தரணும், அதுலதான் சிந்தனை இருந்தாங்களே தவிர அவங்களுக்கு அகதிகளுக்கு இந்தியாவில் குடியுரிமை கொடுக்கணும்னு பெரிய கட்சிகள் எதுவுமே சொல்லலை. பெரிய கட்சிகள்லாம் குரல் கொடுக்க ஆரம்பிச்சது கடந்த பாராளுமன்றத்துக்கு முந்தின பாராளுமன்றத்தில் தான். ஆளுங்கட்சியான திமுக உட்பட 2019 ஆண்டிலிருந்து தான் இங்க இருக்கிற அகதிகளுக்கு இங்க குடியுரிமை கொடுக்கணும்னு இங்க உள்ள கட்சிகளே சொல்ல ஆரம்பிச்சு.
2019ஆம் ஆண்டு
அதுக்கு முன்ன மதிமுக உட்பட எல்லா கட்சியுமே இலங்கையில இவங்களுக்கு தனிநாடு வேணும், அதுலதான் கேட்டாங்களே தவிர இங்க குடியுரிமை கேட்கல உட்பட 2019 முந்தின ஸ்டாண்ட்.
சீமான் உள்பட. சரி.
ஆனா நாங்க 2011 நாங்க தீர்மானம் போட்டிருக்கோம் உலகத்தமிழ் வழக்கறிஞர் பேரவையில, இலங்கையில், அதாவது இந்தியாவில் வசிக்கிற இலங்கை தமிழ் அகதிகளுக்கு இந்திய குடியுரிமை கொடுக்க வேண்டும். இதுக்காக என்ன செய்தேன்னா 2012ஆம் ஆண்டு டெல்லி தமிழ்ச் சங்கத்துல அனைத்து இந்திய தமிழ்ச் சங்கங்களின் மாநாடு, கூட்டமைப்பு மாநாடு அப்போதைய குடியரசுத் தலைவர் டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது.
ஓ,
அந்த மாநாட்டுக்கு எங்கள் அமைப்பு உலகத்தமிழ் வழக்கறிஞர் பேரவையின் செலவுல இங்கிருந்து 5 அகதிகளை நாங்கள் கூட்டிட்டு போனோம்.
நான் தமிழ்நாட்டில இருந்து.
எங்க செலவுல கூட்டிட்டு, ஆமா, கூட்டிட்டு போய் அவங்களுக்கு அனுமதி கொடுக்கறதே கியூ பிரான்ச் மற்ற அதிகாரிகள் அனுமதி கொடுக்கறது ரொம்ப சிரமமா இருந்து, அதே நாங்கள் சிரமப்பட்டு வாங்கி அவங்கள டெல்லி கூட்டிட்டு போய் அந்த மாநாட்டில் அவங்க பேச வச்சோம். இதெல்லாம் பதிவு, வரலாற்று பதிவு, எங்கிட்ட ஆவணங்கள் இருக்கு. டெல்லி மாநாட்டில் அவங்க எங்களுக்கு குடியுரிமை வேணும்னு பேசினாங்க. அடுத்து அவங்களுக்கு பேட்டி தினமணி, அன்றைக்குள்ள டெல்லி பதிப்பு தினமணியில அரை பக்கத்துக்கு அவங்க புகைப்படத்தோட இலங்கை தமிழ்நாட்டில் இருக்க இலங்கை எதில் இந்திய குடியுரிமை வேண்டும்னு அரை பக்கத்துக்கு பேட்டி இருக்கு.
சரி
அந்த ஆவணமும் எங்களுக்கு உலகத்தமிழ் பாராளுமன்ற நூலகத்தில் பாதுகாத்து வர்றோம்.
சரி,
அப்போதே நாங்கள் எங்கள் உலகத்தமிழ் வழக்கறிஞர் பேரவை சார்பில் இந்த குடியுரிமையை, இலங்கை அகதிகளுக்கு குடியுரிமை தொடர்ந்து வலியுறுத்தி வாரோம், இப்போதும் வலியுறுத்துகிறோம். அடுத்தது எங்க உலகத்தமிழ் பாராளுமன்ற அமைப்பு உருவாக்கின பிறகு 2018 முதல் ஆண்டு விழாவாக மதுரையில் வைத்து நாங்கள் நிகழ்ச்சி நடத்தினோம். எங்க விழாவுக்கு தமிழ்நாட்டின் பல முகாம்களிலிருந்து அன்றைக்கு 42 அகதிகள் வந்திருந்தாங்க.
அழைப்பு விடுத்திருந்தீங்க.
அழைப்பு கொடுத்திருந்தேன். களியக்காவிளை, கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளை கோழிவிளை முகாமிலிருந்து கும்மிடிப்பூண்டி முகாம் வர வந்திருந்தாங்க. வந்து அவங்கள வச்சு ஏன் கூட்டணும்னா, அடுத்த ஆண்டு இந்த குடியுரிமை திருத்த சட்டம் வருவதாக தகவல் எங்களுக்கு கிடைச்சது. அப்ப இந்த குடியுரிமை திருத்த சட்டம் வர்றதுக்கு முன்னாடி இங்க தமிழ்நாட்டில் இருக்கிற இலங்கை அகதிகளுக்கு இந்திய குடியுரிமை கொடுக்கணும்னு ஒரு திருத்தத்தை அதில் ஏற்றி விடணும், திருத்தத்தை அதில் உருவாக்கணும் என்பதற்காக அவங்கள வர சொன்னோம். அதுல ஒரு குழுவா எடுத்தோம். ஈரோடு கணேசன் ஒரு ஐயா பெரியவர், அவரும் நேற்று அமைச்சர் சந்திக்கு வந்திருக்காரு. அவருக்கு தலைமையில நாங்கள் இந்த குழு உருவாக்கி முதல்ல சென்னைக்கு வந்தோம். 2018ஆம் ஆண்டு இந்த குடியுரிமை சட்டம் உருவாக்குறதுக்கு ஒரு 6 மாதங்களுக்கு முன்பே வந்து இங்கே உள்ள பல அரசியல் தலைவர்கள் பலரை சந்திச்சோம். தலைமைச் செயலகத்தில் போய் அப்ப துணை முதல்வராக இருந்த ஐயா பன்னீர்செல்வம் அவர்களையும் சந்திச்சோம்.
சரி.
அவர் ஒரு 12 நிமிடங்கள் எங்களோட பேசினார். ஆனால் அவர் சொன்னார், அவங்க கட்சி அப்ப அதிமுக கட்சி நிலைப்பாடு இரட்டை குடியுரிமை, அதனால நாங்கள் இதுல இந்திய குடியுரிமை முழுக்க ஆதரிக்க இயலாது, முகாம்கள்ல உங்களுக்கு ஏதாவது வசதிகள் இருந்தால் பிரச்சனை இருந்தால் கேளுங்கன்னு அவர் சொன்னார். அதுக்கப்புறம் ஒவ்வொரு கட்சி ஆஃபீஸும் பக்கத்தில் இருக்கிற திருமாவளவன் ஐயாவுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆஃபீஸுக்கு நாங்கள் வந்தோம். இரவு 9 முதல் 9:45 வரை 45 நிமிடம் ஐயா திருமாவளவன் ஐயா எங்க கோரிக்கை கேட்டார். உண்மையை சொன்னா அப்ப அவருக்கு இலங்கை தமிழர்கள்ல ஈழத்தமிழர்களுக்கும் இந்திய வம்சாவளி தமிழர்களுக்குள்ள சரியான புரிதல் இல்லாமல் இருந்து அதை நான் தான் விளக்கி கொடுத்தேன்.
ஓ,
ஏன்னா இன்னைக்கு வர tamil நிறைய பத்திரிகையாளர்கள் அரசியல்வாதிகள் அதை குழப்புறாங்க. இலங்கையில் 2 வகையான தமிழர்கள் இருக்கிறாங்க, ஈழத்தமிழர்கள், இந்திய வம்சாவளி தமிழர்கள். ஆனா இலங்கை தமிழர்கள் என்ற வகைப்பாடுல 2 பேர் வந்தாலும் ஈழத்தமிழர்கள் சொல்றவங்க ஈழத்துக்கு மட்டும்தான் சொந்தம், இந்திய வம்சாவளி தமிழர்கள் அதுல வரமாட்டாங்க.
ம்,
அதனால மொத்தமா எல்லாரையும் ஈழத்தமிழ் சொல்லக்கூடாது. ஈழத்தமிழர்கள் தமிழீழத்திற்கான பாரம்பரிய மக்கள், இலங்கையின் வடக்கு கிழக்கு தாயகத்தை இணைத்த தமிழ் ஈழ பகுதிக்கான தாயக மக்கள் அவங்க. ஆனா இலங்கை தமிழர்கள், அதாவது மலையக தமிழர்கள் அல்ல இந்திய வம்சாவளி தமிழர்கள், இந்தியாவிலிருந்து 150 ஆண்டுகளுக்கு முன்பு தேயிலை மற்ற ரப்பர் தோட்டங்களில் வேலை செய்வதற்காக சென்ற இந்தியர்கள், இந்திய வம்சாவளி. இப்ப நாங்க குடியுரிமை கேட்கறது இந்திய வம்சாவளி தமிழர்களுக்கு தான் கேட்கிறோம்.
சரி,
ஈழத்தமிழர்களுக்கு நாங்க குடியுரிமை கொடுங்கன்னு சொல்ல மாட்டோம். ஆனா அவங்க விரும்புறவங்களுக்கு கொடுக்கிறோம். எங்களை பொறுத்தவரை ஈழத்தமிழர்களுக்கு அவங்களுக்கு தாயகமான தமிழ் ஈழம்.
அதை ஏன் ரெண்டு தமிழர்கள் நீங்க பிரிச்சு பாக்குறீங்க?
வரலாற்று ரீதியான பார்வை. வரலாற்று ரீதியாக பார்த்தா இலங்கை தீவுல இரண்டு வகையான தமிழர்கள் இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒரே பொதுமொழி tamil பேசினாலும் பாரம்பரிய ரீதியாக, வரலாற்று ரீதியாக, பண்பாட்டு ரீதியாக ரெண்டு பேருக்கு நிறைய வித்தியாசம். ஈழத்தமிழர்கள் சொல்லும் போது அங்க வடக்கு கிழக்கு இணைந்த தாயக பகுதியில் பல ஆயிரம் ஆண்டுகளாக அங்கேயே வசிக்கிற அங்குள்ள பாரம்பரிய தமிழர்கள். ஆனா இந்திய வம்சாவளி தமிழ் அப்படி இல்லை. 150 180 ஆண்டுகளுக்கு முன்பு இங்கே இருந்து தொழிலுக்காக போன தமிழர்கள்.
இல்ல போனா கூட இரண்டு பேருமே தமிழர்கள் தானே, அதுல ஏன் பிரித்து பார்க்க வேண்டிய நோக்கம் என்ன வந்துச்சு?
தமிழர்களா நிச்சயம் அதாவது வரலாற்று ரீதியாகவும் பண்பாட்டுகள் ரீதியாகவும் நிச்சயம் பிரிச்சு பார்க்கணும். அது ஆய்வு பார்வை. இது சாதி பார்வையோ அல்லது இனவியல் பார்வை, குறுகிய பார்வை இல்லை, ஆய்வியல் பார்வை.
இல்ல நம்மளே இல்ல நான் என்ன கேட்கிறேன், இப்ப நாமே வந்து தமிழர்களை இரண்டா பிரிக்கிற மாதிரில இருக்கு இந்த விஷயம்.
நிச்சயம் பிரிக்கணும். அதாவது பிராந்திய ரீதியான, இப்ப நானே ஒரு கன்னியாகுமரி தமிழன், உலக ரீதியான நான் 14 கோடி தமிழர்களை நான் சமம்னு கருதினாலும்
இல்ல நீங்க கன்னியாகுமரி தமிழர்னு சொல்ற தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய தமிழர் நீங்க எப்படி அதை கன்னியாகுமரி தமிழர்னு எப்படி சொல்லலாம் நீங்க?
இல்ல உணர்வு அது. அதாவது பிராந்தியம், மாவட்டம்.
ஆமா,
அதாவது நான் ஒரு உலக தமிழை ஏற்றுக்கொள்றேன். உலக ரீதியா நான் 14 கோடி தமிழர்களை ஒருவன்.
ஓகே,
ஆனா எந்த பிராந்தியம்னு வரும்போது நான் கன்னியாகுமரி பிராந்தியத்தை சார்ந்தவன், கன்னியாகுமரி தமிழன்.
மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டம், ஓகே, ஒத்துக்கலாம்.
ஆமா.
இப்ப நான் கன்னியாகுமரி மாவட்ட தமிழர்னு எப்படி சொல்ல முடியும்?
எங்களுக்கும் உங்களுக்கும் வித்தியாசம் இருக்கு. நீங்களும் ஒரு தமிழர் ஐயா, தூத்துக்குடியா?
ஆமா
நீங்க அண்டையில் இருக்கிற தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்தவர், நான் கன்னியாகுமரி. நம்ம ரெண்டு மாவட்டம் அருகருகே இருந்தாலும் கூட நம்ம ரெண்டு பேருக்குமே வரலாற்று ரீதியாகவும் பாரம்பரிய ரீதியாகவும் பழக்க வழக்கம் சில வித்தியாசம் உண்டு. இது எதுக்கு நான் பிரிக்கிறதுக்காக சொல்லல, ஆய்வுக்காக சொல்றேன். எங்க மாவட்டத்திலே டைனி டிஸ்ட்ரிக்ட் கன்னியாகுமரி மாவட்டம் சின்ன மாவட்டம். எங்க மாவட்டத்திலே கிழக்கு மேற்குன்னு ரெண்டு பெரும் பிரிவு இருக்கு. எங்க மாவட்டத்தில் உள்ளவங்களுக்கு தெரியும், நாங்களே எங்களுக்குள்ள சொல்லிக்குவோம், மேற்க உள்ளவன் அவன் கிழக்க உள்ளவன். எங்க மாவட்டத்திலே அதான் சொல்றேன்.
ஆமா, தக்கலை களியக்காவிளை மார்த்தாண்டம் பூரா மேற்கு, நாகர்கோவிலுக்கு கன்னியாகுமரிலாம் கிழக்கும்பாங்க,
பாருங்க, இது ஒரே சின்ன மாவட்டத்திலேயே மேற்கு கிழக்குன்னு ரெண்டு பெரும் பிரிவுகள். எங்களுக்கு பேச்சுல வித்தியாசம் இருக்கும். நீங்க கிழக்குன்னு சொல்றவங்க, அதாவது தக்கலைக்கு இந்த பக்கம் கிழக்கு, கிழக்க இருக்கும்போது இந்த நெல்லை, தூத்துக்குடி இந்த இதோட சேர்ந்த நிலவியல் அமைப்பு, லேண்ட்ஸ்கேப், நிலவியல் ரீதியாக சமமாக இருக்கும். பேச்சும் பெரும்பாலும் அதிக tamil சார்ந்ததாக இருக்கும். மேற்கு பகுதியை நீங்க பாத்தீங்கன்னா விளவங்கோடு, கல்குளம், இந்த பகுதி மலையாள சொற்கள் அதிகம் கலந்திருக்கும்.
மலையாளம் கலந்த மாதிரி இருக்கும்.
நிலவியல் ரீதியாக நீங்க பாத்தீங்கன்னா மேடு பள்ளம், அதிக மேடும் பள்ளமா இருக்கும்.
ஆமா, அது ஓகே.
இதுதான் வித்தியாசம்னு சொல்றேன். இது எங்களை பிரிக்கிறதுக்காக சொல்லல, அந்த வேற்றுமைகளையும் அந்த சிறப்புகளையும் தனியாக சுட்டி காட்டும் ஆய்வியல் பார்வை. நாங்க மொத்தம் கன்னியாகுமரி மாவட்ட தமிழர்களா இருந்தாலும் கூட எங்களுக்குள்ளேயே கிழக்கு மேற்குன்னு பிரிவு இருக்கு.
இல்ல மாவட்டம் இரண்டா பிரிக்கிறாங்க, கிழக்கு மாவட்டம் மேற்கு மாவட்டம் சொல்றாங்க, அரசியலுக்காக சொல்லல.
அது அரசியலுக்காக, இது நான் அரசியலுக்காக சொல்லல, வரலாற்று ரீதியாக நிச்சயமா கிழக்கு மேற்கு பிரிவு எங்களுக்கு மாவட்டத்திலே பிரிவு இருக்கு.
அங்க இருக்கிற தமிழர்களே நீங்க ரெண்டா பிரிக்கிறீங்களே,
இதுல உணவு பழக்கத்துல கூட வித்தியாசம் இருக்கும், குணத்துல கூட வித்தியாசம் இருக்கும். இன்னொரு உண்மையை சொல்றேன், இது நீங்க முக்கியமா கேட்கணும்.
என்ன குணத்துல வித்தியாசம் இருக்குங்கிறீங்க?
நான் மேற்கு பகுதியில் உள்ளவன்.
சரி,
எங்க பகுதியில பாசம் அன்பு ரொம்ப குறைவாக இருக்கும். இதே இது கிழக்கு பகுதியில எங்க சித்தப்பா வீடெல்லாம் இருக்கு. அவங்க பழகுற விதங்கள் இருக்கு. என்னப்போ சொந்தானா சும்மா இருக்கிற, எப்போ வந்த சாப்பிட்டு போ, அந்த அன்பும் அக்கறையும் அதிகமா இருக்கும்.
ஓ,
புரியுதா உங்களுக்கு? ஒரே மாவட்டம் தான், ஒரே மொழி தான், ஒரே சாதி தான், ஒரே உறவு தான். ஆனாலும் அந்த பிராந்தியம் வாழும் பகுதின்னு சொல்லும் போது குண இயல்புலே வித்தியாசம் இருக்கு.
இப்போ நீங்க சொல்றது இல்லை, அப்படி நீங்க சொல்றதை பார்த்தா தமிழர்கள் வாழக்கூடிய கன்னியாகுமரி கிழக்கு மாவட்டத்தில் வந்து மக்களுடைய அன்பு பாசம் அதிகமாக இருக்காங்கிறீங்க.
இதே இதான் இலங்கைக்கு நான் சொன்னேன். எனது பார்வையில் அதிகம்.
மேற்கு மாவட்டம் உங்க பகுதி வந்து மலையாள வாழ் கூட சேர்ந்து இருக்கிற மாதிரி செல்ஃபிஷ்.
எங்க பகுதியில சுயநலம், செல்ஃபிஷ்னஸ், சுயநலம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும்,
அப்போ அவங்க இருக்க தமிழர்களுடைய அவங்க மேல ஒரு அன்பு நாட்டம் குறைவா இருக்குங்கிறீங்க.
ஓரளவு குறைவா இருக்கு. எனக்கு நான் அந்த அந்த வாழ்வியல இருக்கிற அந்த அனுபவத்தை சொல்றேன். ஒவ்வொரு பகுதிக்கும் உதாரணமா சென்னையை பற்றி எங்களுக்கு ஒரு பார்வை உண்டு. சென்னையை பொறுத்தவரை சுயநல மக்களை பெரும்பாலும் சுயநலமானவர்கள், அவ்வளவு லகுவில் யாருக்கும் உதவி செய்ய மாட்டாங்க, உதவி செய்யற எண்ணம் ரொம்ப குறைவுன்னு எங்க பார்வை.
இல்லை, சென்னையில இருக்கிறவங்க சொல்றீங்களா, பிற மாவட்டங்கள்ல இருந்து
சென்னையை பற்றி சொல்றேன், இல்ல சென்னை மக்களை பற்றி எனது பார்வை சொல்றேன். அதை நான் சொல்லியிருக்கேன். ஒரு சில விதிவிலக்கு இருக்கிறாங்க,
இல்லை, நான் என்ன கேட்கிறேன், சென்னையில பிறந்து வளர்ந்தவங்களை சொல்றீங்களா, இல்ல வெளி மாவட்டங்கள்ல இருந்து பிழைப்புக்காக வந்திருக்காங்களே அவங்களையும் சேர்த்து சொல்றீங்களான்னு கேட்கிறேன்.
எல்லாரையும் சேர்ந்து சொல்றேன். அதாவது சென்னையில ரெண்டு சேர்த்து சென்னையிலே பரம்பரையா இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, கன்னியாகுமரியிலிருந்தே பிழைப்புக்காக சென்னைக்கு வந்தவங்களா இருந்தாலும் சரி, சென்னைக்கான ஒரு குணம் அது, சுயநலமான குணம். அவ்வளவு லகுவுல சென்னையர்கள் யாரும் உதவி செய்ய மாட்டாங்க.
இது நான் இப்பதான் நான் கேள்விப்படுறேன் நீங்க சொல்ற மாதிரி.
எங்க அனுபவத்தை சொல்றேன். ஏன்
என்ன இல்லை, அப்படி என்ன அனுபவம் கண்டீங்க சொல்லுங்களேன்.
குறிப்பாக பொதுவாக என்ன பொறுத்தவரை சென்னையர்கள் அவ்வளவு லகுவுல யாருக்கும் உதவி செய்வதை நான் உணர்ந்தது இல்லை. எங்க மாவட்டத்துக்காரங்களா இருந்தாலும் சரி, இல்லது இங்க இருக்கிறவங்களா இருந்தாலும், நான் பொய் சொல்ல மாட்டேன், தயவு செய்து புரிஞ்சு கொள்ளுங்க. ஆனா ஒரு சிலர் அதை மாற்றி அமைக்கிற காரியங்கள் எங்க கிட்ட செய்யறாங்க.
நீங்க சொல்றது புதுசா இருக்கு, இப்பதான் கேள்விப்படுறேன்.
எனக்கு அனுபவத்தை சொன்னேன். நான் கடந்த 2000 ஆமா நான் எனக்கு அனுபவத்தை மட்டும் தான் சொல்லுவேன்.
இல்ல, நீங்க அதுல அனுபவப்பட்டிருக்கீங்களா? யாரோ பிறர் சொல்றத வச்சு பேசுறீங்களா? என்ன அனுபவப்பட்டீங்க?
நான் 2002ல இருந்து 2004 கூட இதே சென்னையில வாழ்ந்திருக்கேன்.
வழக்கறிஞரா?
வழக்கறிஞர் தொழில் அப்ப இளவர் ஜூனியராக நான் வாழ்ந்திருக்கேன்.
சரி
அப்ப ஜெயலலிதா அம்மையார் ஆட்சி செய்த நேரம் ஒரு பாக்கெட் தண்ணி 1 ரூபாய் வாங்கி குடிச்ச காலம்.
சரி.
அனுபவம், ஏன்னா அனுபவத்தை சொன்னேன்.
இல்ல, அதுல என்ன நீங்க பாதிக்கப்பட்டீங்க அதை சொல்லுங்க.
இல்லை, அதாவது இந்த ஹெல்பிங், நான் எதுக்கு சொல்றேன்னா ஹெல்பிங் மென்டாலிட்டின்னு சொல்லுங்க ரொம்ப குறைவா இருக்கு.
இதை உதவி கேட்டு யாரும் பண்ணலையா உங்களுக்கு?
இதே இது தமிழ்நாட்டின் மற்ற பகுதிகளில் கிராமங்களை போனா எடுத்த எடுப்பிலே தம்பி தண்ணி குடிக்கிறியா, தண்ணி சாப்பிட்றீங்களா, அது அந்த ஒரு விருந்தோம்பல் இருக்கும். இங்க அந்த விருந்தோம்பல் ரொம்ப குறைவாக இருக்கும். ஒரு நண்பர்கள் அல்லது உறவினர் மத்தியில கூட எந்திரத்தனமா தான் இங்க இருக்கும்.
இல்ல, சென்னை மக்களுடைய வாழ்க்கையை வந்து இயந்திரமயமா தான் இருக்கு.
அதான் நான் சொல்ல வரேன்.
காலைல எந்திரிக்காங்க, ஓடுறாங்க, வாழ்க்கை நடத்துறது, ஆபீஸுக்கு போறாங்க, ஓடுறாங்க.
அதாவது ஒரு நம்மளை தேடி ஒரு உறவினர் வந்தா கிராமங்களை தமிழ்நாட்டின் மற்ற பகுதியில் நீங்க பாத்தீங்கன்னா நிச்சயமா பழைய பாரம்பரியத்தை இப்போது குறைஞ்சிட்டு இப்ப இங்க உள்ள பழக்க வழக்கம் அங்கேயே வருது. அதாவது விருந்தோம்பல், ஒரு தண்ணி கொடுக்கறது அல்ல தேநீர் கொடுக்கறது இப்ப குறைச்சி. முன்னாடி எல்லாம் அப்படி இல்லை, இயல்பாவே ஒரு உபசரிப்பாங்க. ஆனா சென்னையில் அப்படி யாரும் வேற வழியே இல்லாம இருந்தா தான் அந்த ஒரு உபசரிக்கிற தன்மை நாங்க உணர்வுபூர்வம் பார்க்கறோம்.
இல்லை, நீங்க உங்களுடைய ஒரு ஆளுடைய அனுபவத்தை நீங்க சொல்றீங்க.
நான் என்ன அனுபவத்தை நான் சொல்ல முடியும்
உங்களுடைய ஒட்டுமொத்தமா பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன அப்படிமா இருந்த மாதிரி தெரியல.
இருக்கலாம்.
உதவின்னு கேட்டா அவங்களுக்கு வந்து உதவி செய்ய மக்கள் இருக்கிறாங்க. அது சென்னையில வந்தவங்களா இருக்கட்டும், இல்ல பிற மாவட்டங்கள்ல இருந்து பிழைப்பு தேடி வந்தவங்களா இருக்கட்டும், நிச்சயம் உதவி பண்ணிட்டு தான் இருக்காங்க, நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நாங்க இங்க இருக்க நாங்க கண் கூட பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமா, நீங்க இங்க இருக்கிறீங்க. ஆனா எனக்கு பார்வையில எனக்கு அனுபவத்துல குறைவா இருக்கு. வருகிற சூழல்களை வாய்ப்புகள் கிடையாது, நானும் அனுபவத்தை மாற்றிக்கொள்ளலாம்.
எனக்கு இப்படி புதுசா நீங்க சொல்றீங்க. தமிழர்கள் பெரும்பாலுமே தமிழ்நாட்டில் உள்ள தமிழர்கள் வந்து
இன்னும் ஒண்ணு, சென்னை மக்கள்கிட்ட எனக்கு இன்னும் ஒரு பிடிக்காத குணம், நீங்க பெரும்பாலும் ஆங்கிலம் தான் பேசுறீங்க. உண்மையை சொன்னா சென்னையில தமிழர்கள் ரொம்ப குறைவா இருக்கிறீங்க. பெரும்பாலும் நீங்க எல்லாருமே ஆங்கிலம் பேசுறீங்க. ஆனா கொஞ்சம் கொஞ்சம் சில tamil சொற்களை கலந்து நீங்க ஆங்கிலம் பேசுறீங்க.
இப்படி ஒண்ணு பேசுன மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியலையே.
பெரும்பாலும் என்ன பார்த்தா சென்னை மக்கள் ஆங்கிலம் நல்லாவே பேசுறீங்க, ஆனா சில tamil வார்த்தைகளும் கூட கூட கலந்து பேசுறீங்க. அது முடிந்தளவு தமிழை தவிர்க்கிறீங்கன்னு சொல்ல வரேன்.
இது எல்லா மாவட்டங்கள்லையும் இருக்குதானே செய்யுது.
இதே பழக்கம் வந்துச்சு, இதே பழக்கம், இதே பழக்கம்.
இங்கே இருந்தா வந்துச்சுன்னு சொல்றீங்களா?
கன்னியாகுமரிக்காரங்க ஆங்கிலம் கலந்து கலந்து பேசணும், நான் புரிஞ்சுட்டேன். இங்க வேலைக்கு வந்தா இதே பழக்கத்தை அங்க பண்றான்.
இல்ல, பொதுவாகவே இப்போ தமிழர்கள் பேசும்போதே பார்த்தீங்கன்னா,
தொலைக்காட்சியில் இந்த பாரம்பரிய தொலைக்காட்சியில வந்து தொலைக்காட்சியிலிருந்து அப்படியே அடிமட்ட மக்கள் வந்துருச்சு.
இல்லை பொதுவாகவே தமிழர்கள் பேசும்போது பாதி வார்த்தை இங்கிலீஷ்லாம் வருது, பாதி இங்கிலீஷ்.
அதே போல
அது இங்கே மட்டும் இல்லையே, தமிழ்நாடு முழுக்க அப்படிதான் இருக்கு.
காரணம் சென்னை தான் அதுக்கு தலைமையகம். சென்னையிலிருந்து உருவாகிற பண்பாட்டு வறட்சி புரட்சி தான் அது காரணம்.
இல்லை, சென்னையில இருக்கிற முக்கால்வாசி பேர் வந்து தென்பகுதியிலிருந்தும் வேற மாநிலங்கள்ல இருந்து வந்தவங்க தான் இங்கே இருக்கிறாங்க.
ஆம்,
அவங்க வந்து அப்படி பண்ணிருக்காங்க நீ சொல்றீங்க.
நிச்சயமா. அதாவது உண்மையிலே தமிழுக்கு மேல ஆர்வம் உடையவர்கள், பற்று உடையவர்கள் சென்னையில ரொம்ப இருப்பாங்க நான் சொல்ல மாட்டேன், இருக்கலாம்.
இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்கிறாங்க. அதுக்காக நம்ம வந்து இப்போ எல்லாருமே தூய தமிழ்ல தான் பேசணுங்கிறது
நம்ம இப்ப ஆமா நிச்சயமா இருந்தாலும் நம்ம வந்து சப்ஜெக்ட் வேற, நான் சப்ஜெக்டுக்கு வர விரும்புறேன்.
அதான் நீங்க தான் திரும்பி போயிடுச்சே.
நிச்சயமா நிச்சயமா.
இல்லை, உங்கள்கிட்ட இப்போ பேசுனதுலேருந்து நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, தமிழர்களை இரண்டா பிரிக்கிறீங்க.
ரெண்டா இல்ல, பல வகைப்பாடா பிரிச்சு இணைக்கிறேன். அதான் எனக்கு இது ஆய்வுக்காக பிரிச்சு இணைக்கிறோம்.
அது எப்படி? இல்லை, நீங்க இப்ப இலங்கையில வாழ தமிழர்களை இரண்டா பிரிக்கிறீங்க. இப்போ tamil இல்லை ரைட்டு ரெண்டா பிரிக்கிறீங்க.
ஆல்ரெடி பிரிஞ்சுதான் இருக்கேன், நான் பிரிக்க வேண்டாம், அவன் பிரிஞ்சுதான் இருக்கிறான்.
அடுத்தது வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற மக்களையும் ரெண்டா பிரிக்கிறீங்க.
அங்கேயே ரெண்டா பிரிக்கும் ஒண்ணு,
இப்போ அடுத்து நீங்க ஒவ்வொரு மாவட்டமா வருவீங்க போல தெரியுது.
எல்லா இடமும் வருவோம். அதாவது ஐயா நான் பிரிக்கல, இப்ப என்ன லெவல்ல இருக்குதோ அந்த இதை அதே லெவல்ல ஆய்வு பண்றேன். நான் யாரையும் பிரிக்கல. நீங்க இலங்கையில கேளுங்க, அவங்களே சொல்லுவாங்க நாங்க ஈழத்தமிழர்கள், நாங்க இந்திய வம்சாவளி தமிழர்கள், அவங்களே சொல்லிட்டோம். அதை ஆய்வு பார்வை எடுக்கிறேன்.
சரி, அங்க எப்படி இருக்கு?
ஆனா நான் ஒரு ஆய்வு சிந்தனையில ஆய்வு கண்ணோட்டத்தோட பாக்குறதுனால அவங்கள ரெண்டு பேரும் தனித்தனியா பாக்குறேன்.
கன்னியாகுமரி மாவட்டத்துல
அந்த பார்வை இல்லாதவங்க மொத்தமா ஈழத்தமிழர்னு சொல்லிடுவான். ஏன்னா மலையக தமிழர்கள் ஈழத்தமிழர்கள் உட்பட மாட்டார்கள். அதை நீங்க புரிஞ்சு கொள்ளணும். இன்னைக்கு ஒரு 25 லட்சத்துக்கு மேல மலையக தமிழ் இந்திய வம்சாவளி தமிழ் அங்க இருக்கான், தனி ஐடென்டிட்டியோட இருக்கிறான். அவனை ஈழத்தமிழர்னு கொண்டு வரக்கூடாது. ஈழத்தமிழர் தனி, மலையக தமிழர்கள் சொல்லி இந்திய வம்சாவளி தனி.
எனக்கு இல்ல பொதுவாகவே என்ன சொல்லுவாங்கன்னா, ஈழத்தமிழர்களா மொத்தத்துல சொல்றாங்க.
இதுக்குதான் வரலாறு படிக்கணும்னு சொன்னது.
இந்திய வம்சாவளியில போனவங்க, இந்திய வம்சாவளியிலிருந்து போனவங்க தமிழர்கள், அந்த தமிழர் யாரும் பிரிச்சு பாக்குறது இல்லை.
அது வரலாறு தெரியாதவங்க, அது மறைக்கப்பட்ட வரலாறு. அதாவது இந்திய வம்சாவளி தமிழ ஒருபோது ஈழத்தமிழோடு சேரவே மாட்டான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதை நான் சவாலாவே சொல்றேன். இந்திய வம்சாவளி தமிழை அது அரசியல் ரீதியாக இருக்கலாம் அல்லது பண்பாட்டு ரீதியாக இருக்கலாம், அவங்க நிலவியல் வரலாறு ரீதியாக இருக்கலாம். அங்க இலங்கை போயிட்டு வந்தவன் பாரம்பரிய ரீதியாக
சார், இலங்கைக்கு நானும் தான் போயிருக்கேன், நானும் போயிட்டு வந்திருக்கேன்.
ஐயா மலையக பகுதி எங்க இருக்கு? சுத்தி சிங்களம் சூழ்ந்த பகுதி. இந்திய வம்சாவளி தமிழர்களை நல்ல தெலுங்கு சிங்களம் தெரியும்.
சரி, ஈழத்தமிழர்கள் அவங்க எங்கிருந்து வந்தாங்க?
அவன் அங்கேயே இருக்கிறான். வடக்கு கிழக்கு பாரம்பரியம். அவன் ஒரு இடத்துல வரல.
நியாயமான கேள்வி, ஈழத்தமிழன் எங்கிருந்து வந்தான்? ஈழத்தமிழன் 7000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த தமிழ்நாடும் அந்த இலங்கை சேர்ந்து தான் இருந்தது. நல்ல கேள்வி நீங்க கேட்டது. ஆரம்பத்துல அந்த இலங்கையின் தனி ஒரு தீவு இல்லை. லெமூரியா கண்டத்தின் tamil, லெமூரியான குமரி கண்டத்தின் பகுதி தான் இது.
ஆமா,
அப்ப இருந்த இந்த இந்தியாவும் இலங்கையும் சேர்ந்து தான் இருந்தது. 7000 ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்ட பெரிய கடல்கோள், இப்போ சுனாமிக்கு அப்ப பேர் கடல்கோள். எங்க பகுதியிலே இந்த பாண்டியன் நாட்டின் தலைநகர் கபாடபுரம் தென் மதுரையெல்லாம் கன்னியாகுமரி 350 கிலோமீட்டர் தொலைவில் கிடக்குது. அதெல்லாம் வரலாறு, இதுக்கு ஒரு தொடர்ச்சி வரலாறு பெரும்பதிவுல கிடக்குது. அதுக்கப்புறம் தான் இப்போ மதுரை வந்தது. அதே போல அப்ப 7000 ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்ட அந்த பெரிய கடல் கோள் இலங்கை தனி தீவாசி. நம்ம இங்க பெரு நிலப்பரப்பு, இந்தியா பெரிய நிலப்பரப்பு ஆனோம்.
அப்போ அதுல இருந்து தமிழர்கள் தனியாக போய் ஈழத்தமிழர் ஆயிட்டாங்கிறீங்க.
ஆமா, அப்படி பிரிந்தாங்க. அப்ப சேர்ந்து இருந்தவங்க 7000 ஆண்டுகளுக்கு முன்பு தாயக இந்திய நிலப்பரப்பு இருந்து அங்க பங்கு பிரிஞ்சாங்க.
இல்ல புரியுது, நீங்க சொல்றது புரியுது.
ஆனா அவங்க எங்கேருந்து போகல, அங்கேயே இருக்கிறாங்க. ஆனா இங்கதான் நீங்க வரலாறு புரியணும். அவங்க அங்கே மண்ணின் மைந்தர்கள். எப்படி தமிழ்நாட்டு தமிழர்கள் நாம இங்க தமிழ்நாட்டுக்கு மண்ணின் மைந்தர்களோ, அதே போன்று ஈழத்தமிழர்கள் அங்குள்ள ஈழத்துக்கு மண்ணின் மைந்தர்கள். ஆனா சிங்களர்கள் இன்னைக்கு பெரும்பான்மை இருக்க சிங்களர் வந்தேர் குடிகள். நான் சொல்லல, அவன் வரலாறு சொல்லுது. சிங்களனுக்கு மகாவம்சம் என்ன சொல்லுது? 2300 வருஷத்துக்கு முன்னாடி வங்காளத்திலிருந்து அவன் வந்தவன், வந்து சேர்ந்தவன் சிங்களன், வந்தேர் குடிகள், வந்தேறு குடிகள்.
அப்போ சிங்களர்கள் வந்து இலங்கையில வந்தேறிகள் தான்.
ஆனா எண்ணிக்கையில பன்றி குட்டிகளை போல அதிக எண்ணிக்கை பரவு அதிகமானனால
பன்றி குட்டிகள் அந்த மாதிரி வார்த்தைகள் வேண்டாமே.
அந்த எண்ணிக்கைக்காக சொன்னேன். எண்ணிக்கை புலி புலி நிச்சயமா.
இல்ல அது ஒரு தடித்த வார்த்தையாச்சே.
ஆனா இனவியல் கண்ணோட்டத்தோட சொல்லல, அதை எண்ணிக்கை கண்ணோட்டத்துக்கு சொன்னேன். இப்ப எல்லா விலங்குகளும் ஒன்றுதான். ஆனா புலி எண்ணிக்கை குறைவாகவே இருக்கும், பன்றி எண்ணிக்கை பரவும், எண்ணிக்கை பரவும். அதுக்கு சொன்னேன். அப்ப நீங்க கேட்கலாம் இல்லையா, 2300 ஆண்டுகளுக்கு முன்பு வந்தவன் அதிக எண்ணிக்கையும் 7000 ஆண்டுகளுக்கு முன்பு வந்த எண்ணிக்கை குறை, அதுக்கு சொன்னேன்.
சரி சரி
அந்த எண்ணிக்கையை சொன்ன யாரை இழிவுபடுத்தினாங்க? எங்க உலகத்தமிழ் பாராளுமன்றத்திலே தமிழர்கள் சிங்களர்கள் நல்லூர் பிரிவு ஒரு பிரிவு வச்சிருக்கோம். ஒரு சிங்கள தலைவர் அதுக்கு பொறுப்பாளராக இருக்காரு. ஏன்னா நாங்க யாரையும் இழிவுபடுத்துறவங்க அல்ல, நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க.
சரி சார், நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க.
ஆமா,
தமிழர்கள் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிறவங்கள இரண்டு பிரிவாக பிரிக்கிறீங்க.
ஆய்வியல் பார்வை தான் இது.
இலங்கை தமிழர்களை இல்லை இல்லை அதை நம்ம என்ன பண்றேன் இல்லை
இதுல நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க, நான் சாதிய ரீதியா பிரிக்கல, மத ரீதியா பிரிக்கல, அல்லது வேற சமூக ரீதியா பிரிக்கல, நிலவியல் ரீதியான பார்வை.
ரைட்டு. இதை வந்து நம்ம இதை நம்ம மக்கள் மத்தியில் அவங்களே அவங்ககிட்ட முடிவு சொல்லட்டுமே, அவங்க இப்போ முடிவு எடுக்கட்டும்.
அது மக்களுக்கு தெரியும். அது என்ன பிரிவுன்னா நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க, நிலவியல் ரீதியான பிரிவு இதுதான் முக்கியம்.
சரிங்களா? நான்
நான்
இல்லை அதான் சார் நான் என்ன சொல்றேன், அந்த நீ நம்ம அதை மக்கள்கிட்ட விட்டுருவோமே.
இந்த பிரிவு எதுக்கு? ஆய்வியல் ரீதியான பார்வைக்கு தான், அவங்கள பிரிக்கணுன்றதுக்காக அல்ல, அதாவது பிரித்து இணைப்பதற்கானது.
சரி சரி, அதே மக்களே அவங்க ஒரு முடிவு பண்ணட்டும்.
மக்கள் முடிவு பண்ணிட்டு மக்கள் தெரியும் கிழக்கு மேற்கு.
நன்றி சார், நன்றி சார், நன்றி சார்.
நன்றி நன்றி நன்றி.